எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பதிவுகள் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பதிவுகளுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, two thousand twenty five first day, அதாவது புத்தாண்டின் முதல் நாள் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தின் மூலமாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் முழுவதும் செல்வ செழிப்பு கிடைக்க போகுது, பணவரவு கிடைக்க போகுது, அதே மாதிரி குறையாத புகழ் கிடைக்க போகுது. இது எல்லாமே கிடைக்க போகுது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபஸ்ட்டு டேவில் இதை செய்யறதுனால. நீங்கள் ஒரு கேள்வி எழுப்பலாம், ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து சக்ஸஸாக இருக்கணும், வெற்றியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னா அந்த ஃபஸ்ட்டு டேவில் இதை செஞ்சால் போதுமா அப்படின்னு கேட்டால் போதும். முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே இறைவனை நம்பி நாம் ஒரு அடி எடுத்து வைத்தால் இறைவன் நம்மை நான்கு அடி அழைத்து செல்வார் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், முன்னேற்றத்தோடு இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது பெருசு இல்லை. அதுக்கான முயற்சியை இந்த ஆண்டின் முதல் நாள் எடுக்கிறது தான் முக்கியம். இந்த ஆண்டில் முழுவதும் சந்தோஷமாக இருப்பாங்க, முழுவதும் முன்னேற்றத்தோடு இருப்பாங்க. ஆனால் two thousand twenty five first டேவை கோட்டை விட்டுருவாங்க, புத்தாண்டை கோட்டை விட்டுருவாங்க. அன்னைக்கு தேவையற்ற விஷயங்களை சாப்பிட்டுட்டு அவங்க அப்படியே இருப்பாங்க. வீட்டில் சண்டைகள் வரும், கேளிக்கை சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுவாங்க. இது என்ன ஆகுன்னா வருடம் முழுவதும் இதுதானே தொடரும். ஒரு விஷயம் செய்கிறோம், தொடங்குகிறோம் அப்படின்னு சொன்னா ஆரம்ப புள்ளி சரியா இருக்கணும், அப்பதான் இறுதி வரை சரியா இருக்கும். ஸோ இந்த புத்தாண்டின் முதல் நாளை யாரும் தவற விடாதீங்க, தயவு செஞ்சு தவற விடாதீங்க. நல்ல நல்ல விஷயங்களுக்காக செலவிடுங்க. அன்னைக்கு என்னங்க பண்ணலாம், நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்றேன், ஒரு அஞ்சு பேருக்கு தர்மம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஃபுட்டு வாங்கி கொடுங்க, பார்சல் கூட வாங்கி கொடுங்க. ஹோட்டல் போயிட்டு பார்சல் வாங்கிட்டு அந்த சாலை ஓரங்களில் யாசகம் கேட்பவர்கள், ஆதரவற்றவர்கள், இவர்களுக்கெல்லாம் அந்த சாப்பாட்டை கொடுங்க. ஒரு அஞ்சு பேர், குறைஞ்சது அஞ்சு பேர், அதிகபட்சம் உங்களுடைய வசதியை பொறுத்து அவங்களுடைய பசியை ஆற்றி அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள். நீங்க நீங்க அந்த ஆசீர்வாதத்தை கேட்டு வாங்கணுங்கிறது கூட இல்லை, அவங்க அதை அவங்க அதை பெற்றுக்கொள்ளும் போதே அவங்க மனசார நல்லா இருக்குன்னு தான் சொல்லிட்டு அதை சாப்பிடுவாங்க.
ஸோ உங்களுக்கான அந்த ஒரு முன்னேற்றத்தையும் உங்களுக்கான அந்த ஒரு வசதியையும் ராஜயோகத்தையும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் முழுசும் இந்த ஒரு நாள் செய்கிற பரிகாரத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்கும், டவுட்டே வேண்டாம். இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற டவுட் வேண்டாம், கண்டிப்பாக கிடைக்கும். நான் உறுதியாக அதை சொல்லுகிறேன். அப்படி எண்ணற்ற பரிகாரங்கள் இருக்கு. நான் ஸ்டார்டிங்கில் கூட சொன்னேன் முன்னாடி வீடியோக்களில், எண்ணெய் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். Two thousand twenty five first day அருகில் இருக்கிற கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. நல்லெண்ணெயோ பசு நெய்யோ வாங்கி கொடுங்க. ஏங்க வாங்கி கொடுக்கணும்? நல்லெண்ணெய் பசு நெய் ஏன் வாங்கி கொடுக்கணும்? இந்த திரவியங்களுக்கு தனி சக்தி இருக்குது. ஆக்சுவலாக தீபத்துல இறைவன் இருக்கிறார். அந்த தீபத்தை எரிய வைப்பதற்கு பயன்படுத்துகிற எண்ணெய்களில் சாட்சாத் அந்த கலைமகள் குடிகொண்டிருக்கிறார். ஏன் இதை சொல்றேன்னா, படிக்கிற பிள்ளைகளுக்கு கல்வி வெள்ளையா டெய்லி விளக்கு போட்டுட்டு வாங்க சுவாமிக்கு, கல்வி நல்லா வரும். கலைகள்ல சிறப்பாக இருக்கணுமா, டெய்லி விளக்கு போட்டு வாங்க, கலைகள் சிறப்பாக இருக்கும். அந்த தீபச்சுடர்ல லக்ஷ்மி இருக்கிறாள். ஸோ டெய்லி நம்ம தீபம் போடுறோமா, தீபச்சுடர்ல இருக்கிற லக்ஷ்மி நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுப்பாள். அந்த கலையம், அந்த பாத்திரம், இந்த விளக்கு, அதில் வந்து மலைமகள் இருக்கிறாள், அன்னை ஆதிபராசக்தி. ஸோ வீரம் கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு க கவசம் போல பாதுகாப்பு கிடைக்கும். ஸோ ஒரு விளக்கில் அத்தனையுமே உங்களுக்கு இருக்கு. ஸோ அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் வந்து ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு டே திரவியத்தை நல்லெண்ணெயோ நெய்யோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று அவங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா அதன் மூலமாக அவங்க அவங்க ஒரு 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 நாளோ ரெண்டு நாளோ, இப்போ நீங்கள் ஒரு லிட்டர் வாங்கி கொடுக்குறீங்கன்னா கோயிலினுடைய நிலையை பொறுத்து அது ஒரு நாளுக்கு யூஸ் பண்ணலாம், ஒரு வாரமும் யூஸ் பண்ணலாம். உங்களால் அந்த கோயிலில் தீபம் எரியப்படும். இது எவ்வளோ பெரிய புண்ணியம் தெரியுமா? வருடமெல்லாம் இந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். மேக்சிமம் இந்த எண்ணெய் தானம் செய்யறது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்காக. தேக சுகம், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், வருடமெல்லாம் சௌக்கியத்தோடும் சுகத்தோடும் இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக தான் எண்ணெய் தானங்கள் செய்கிறது. ஸோ நீங்களும் இந்த எண்ணெய் தானத்தை செய்யுங்க, சிறப்பான அளவுக்கு பலனினை பெறுங்க. அதே மாதிரி பணவரவு கிடைக்க என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், நான் இப்போ ஒரு சின்ன பரிகாரம் சொல்லித்தரப்போகிறேன். இதுக்கு உங்களுக்கு சில பொருட்கள் தேவை. ஏலக்காய் கொஞ்சம் தேவை, ஒரு நாலஞ்சு ஏலக்காய், ஒரு ரூபாய் காசு, ஒரு ஒரு ரெண்டு மூணு காசு, அஞ்சு ரூபாய் காசும் தேவை. ஒரு ரூபாய் காசு ஒரு ரெண்டு மூணு, அஞ்சு ரூபா காசு ஒரு ரெண்டு மூணு போதும். ஒரு கண்ணாடி டம்ளர் ஒன்று தேவை. இதெல்லாம் வச்சுட்டு நியூ இயர் அன்னைக்கு ஃபஸ்ட்டு டே என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த கண்ணாடி டம்ளரில் சக் சர்க்கரையை போட்டுட்டு ரொப்பிட்டு அந்த சர்க்கரைக்குள்ள ஏலக்காயை புதைச்சி வச்சிருங்க. ஒரு நாலஞ்சு ஏலக்காய் புதைச்சி வச்சிருங்க. அதே சர்க்கரைக்குள்ளே காயின், ஒரு ரூபா காசு, அஞ்சு ரூபா காசு இருக்கிறத எல்லாமே சர்க்கரைக்குள்ளே புதைச்சி வச்சிருங்க. இதை அப்படியே பூஜை அறையில் வைங்க. சார், எறும்புகள் எடுத்துகிட்டு போவாதா எறும்புகள் சாப்பிட்றதுக்கே அப்படின்னு சொன்னால் எடுத்துகிட்டு போட்டுமே, அதில் எந்த விதமான தவறும் இல்லை. அது உங்களுக்கு பூஜை அறையில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, ரொம்ப எறும்பு முக்கியதே அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும் வச்சுட்டு அதை எடுத்துட்டு பூச்செடிக்கு அடியில் அந்த சர்க்கரையை கொட்டிடுங்க. அந்த ஏலக்காயை சேகரித்து வச்சுக்கிட்டு அதை வந்து பணம் வைக்கிற நகை வைக்கிற பெட்டிக்குள்ளே வைங்க. அந்த காசை எடுத்துக்கிட்டு அதையும் நீங்கள் கல்லாப்பெட்டியில் காசோட காசாக கலந்து வைங்க. அதை நீங்கள் சுபகாரியத்துக்கு செலவு பண்ணிக்கோங்க. இல்லை சார், நாங்கள் நம்மளோட பூஜை அறையில் வைக்கலாம், ஒரு வாரம் வைக்கலாம், ஒரு மாதம் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் வைங்க, தப்பு இல்லை. ஆனால் மூடி வைக்கக்கூடாது, திறந்து தான் வைக்கணும். ஆனால் ஃபஸ்ட்டு டே இதை செஞ்சு வச்சிடணும். பூஜை அறையில் ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே இருக்கணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் புத்தாண்டு முதல் நாளில் ஃபுல்லாக அந்த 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 கண்ணாடி டம்ளரில் சர்க்கரை, ஏலக்காய், காசு புதைச்சி அதை கண்டிப்பாக பூஜை அறையில் வைங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சர்க்கரை அப்படிங்கிறது சுக்கிரனினுடைய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லுவோம். சர்க்கரை அப்படிங்கிறது சுக்கிரன். இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா வெண்மை நிறத்திற்கு அதிபதி, சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் வந்து அவரோட சுவை இனிப்பு. ஸோ சர்க்கரைங்கிறது பரிபூர்ண சுக்கிர கடாட்சம் உடைய ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால இந்த சர்க்கரையை நம்ம எடுத்துக்கிறோம். கண்ணாடி டம்ளர், கண்ணாடி டம்ளரினுடைய பலன் என்னன்னா, இதில் நம்ம என்ன பரிகாரத்தை செஞ்சு வச்சாலும் அதில் இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாமே நீக்கிட்டு, அதை சுற்றி இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே நீக்கிட்டு அந்த பொருளிலிருந்து வெளிப்படக்கூடிய பாசிட்டிவ் வைபை அந்த இல்லம் முழுவதும் பரவ வைக்கிறது தான் அதனுடைய வேலை. அல்லது தொழில் ஸ்தாபனங்கள் முழுவதும் பரவ வைக்கிறது தான் வேலை. அதில் காசு புதைச்சி வைக்கிறீங்க, அந்த சர்க்கரையில் காசு புதைச்சி வைக்கிறீங்க. இந்த சுக்கிரனும் காசுங்கிறது ஒரு விதத்தில் மகாலட்சுமி கடாட்சம் தான். ஸோ அந்த மகாலட்சுமி கடாட்சமும் இந்த சர்க்கரை சுக்கிரனும் சேர்ந்து அந்த ஏலக்காய் இதெல்லாம் சேர்ந்து வெளிப்படக்கூடிய அந்த ஒரு பாசிட்டிவ் வைப், பாசிட்டிவ் எனர்ஜி ஆகப்பட்டது. உங்களுக்கு நிச்சயமாக சொல்கிறேங்க, அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபுல்லாக வருடமெல்லாம் குறையாத தனவரவும் கடன் பிரச்சனையும் தீர்த்து வாழ்க்கையில மிகப்பெரிய ராஜ யோகத்தை அது கொடுக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. நிச்சயமா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, செஞ்சு பாருங்க, சிறந்த பலனை நீங்கள் அடைவீர்கள் அப்படிங்கிறதுல ஐயம் ஏதும் இல்லை. அதே மாதிரி இந்த two thousand twenty five first day மல்லிகை பூவை வாங்கி பெருமாள் கோயிலில் இருக்கிற தாயாருக்கு சாற்றி முடிஞ்சால் பச்சை பட்டு வஸ்திரம், முடிந்தால் அந்த சின்ன சின்ன பீஸ் தான், கடையில் போய் கேளுங்க, சுவாமிக்கு போடுற பட்டு பச்சை பட்டு வஸ்திரம்னு கேளுங்க, கொடுப்பாங்க. அதை தாயாருக்கு சாற்றி மல்லிகை புஷ்பத்தை தாயாருக்கு சாற்றி தாயாரை மனதார வழிபட்டு இந்த வருடமெல்லாம் எனக்கு லக்ஷ்மி கடாட்சம் இருக்க வேண்டும், செல்வ கடாட்சம் இருக்க வேண்டும், மகாலட்சுமி நீ எனக்கு வசியமாக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். புதன்கிழமை வருது, two thousand twenty five new year வந்து புதன்கிழமை வருது. புதன் அப்படிங்கிறது லக்ஷ்மிக்குரிய ஒரு நாள் தானே. புதன் வெள்ளி இதெல்லாம், புதன் வெள்ளி செவ்வாய் இதெல்லாமே மகாலட்சுமிக்குரிய நாள் தான். அதனால் இந்த நாளில் இப்படி வேண்டிக்கிறதுனால லக்ஷ்மியின் வசியம் ஏற்பட்டு வருடமெல்லாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வருடமெல்லாம் உங்களுக்கு குறையாத தனலாபமும் லக்ஷ்மி கடாட்சமும் நிறைந்து கிடைக்குங்கிறதுல ஐயமில்லை. கண்டிப்பாக இதை செய்யுங்க. நான் இப்போ இந்த பதிவில் சொல்லப்பட்ட எல்லாத்தையும் செய்யுங்க, சிறப்பான பலனை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.